சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்ற விடயம், காசாவுக்கு இராணுவத்தை அனுப்புமா துருக்கி, எதிர்க்கட்சித் தலைவர் எச்சரிக்கை. இஸ்ரேலின் தொடர் தாக்குதல் கேள்விக்குறியாக்கிய காசாவின் எதிர்காலம். இஸ்ரேல் ஹமாஸ் யுத்த நிறுத்தம் சமாதான உடன்படிக்கை முயற்சிகளுக்கு முட்டுக்கட்டை போடும் தாக்குதல்கள் அதிகரிக்கும் அபாயம். இவை பற்றி தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இஸ்ரேல் ஆக்கிரமித்துள்ள கோலன் ஹைட்ஸ் பகுதியில் உள்ள கால்பந்து மைதானத்தின் மீதான தாக்குதல் தற்போது மத்திய கிழக்கில் பெரும் யுத்தத்திற்கு வழிவகுக்கும் என்ற அச்சம் உலக நாடுகளிடையே ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் பலஸ்தீன் மக்களுக்கும் மற்றும் ஹிஸ்புல்லாவிற்கும் சார்பாக ஈரான், துருக்கி நாடுகள் தமது ஆதரவினை வெளிப்படுத்தி வருகின்றன. இந்நிலையில் இஸ்ரேலிய எதிர்க்கட்சித் தலைவர் ஜேர் லாபிட் துருக்கி ஜனாதிபதி எர்டோகனின் கருத்துக்களுக்கு கண்டனம் தெரிவித்திருக்கின்றார். அதில் துருக்கி பலஸ்தீனர்களுக்கு உதவ இஸ்ரேலுக்குள் நுழையலாம் என்று எச்சரிக்கை விடுத்திருந்தார். மேலும் ஜனாதிபதி எர்டோகன் மீண்டும் வசைபாடுகின்றார், அவர் மத்திய கிழக்கில் ஆபத்தானவர் என்றும் இஸ்ரேலிய எதிர்க்கட்சித் தலைவர் தன்னுடைய எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டுள்ளார். உலகம், குறிப்பாக நேட்டோ உறுப்பினர்கள் இஸ்ரேலுக்கு எதிரான அவர்களது மூர்க்கத்தனமான அச்சுறுத்தல்களை கடுமையாக கண்டித்து ஹமாஸுக்கு அவர்கள் அளித்த ஆதரவை நிறுத்தும்படி கட்டாயப்படுத்த வேண்டும் என்று ஒரு சர்வாதிகாரியின் அச்சுறுத்தல்களை நாங்கள் ஏற்க மாட்டோம் என்றும் கூறுகின்றார். இதற்கு முன்னதாக காசா மீதான இஸ்ரேலின் போரை கடுமையாக விமர்சித்த எர்டோகன், பலஸ்தீனத்திற்கு இஸ்ரேல் இந்த அபத்தமான விடயங்களை செய்யாமல் இருக்க நாம் மிகவும் வலுவாக இருக்க வேண்டும் என்று தனது கட்சி உறுப்பினர்களிடம் தெரிவித்திருந்தார். லிபியா மற்றும் அசர்பைஜான் பிராந்தியம் மீது முன்னர் படையெடுத்தது போன்று இஸ்ரேல் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எர்டோகன் தெரிவித்திருந்தார். நாகோர்னோ கராபாக் பிராந்தியத்தில் அசர்பைஜான் ஆர்மேனியா போர் மற்றும் இரண்டாயிரத்தி இருபதில் லிபியாவில் நடந்த மோதல்களுக்கு துருக்கி நாடு தன்னுடைய துருப்புக்களை அனுப்பியது என்பது குறிப்பிடத்தக்கது. இதனாலேயே இஸ்ரேலின் எதிர்க்கட்சித் தலைவர் துருக்கி இஸ்ரேலுக்குள் நுழையும் வாய்ப்புகள் இருப்பதாக தனது பரிந்துரைகளை தெரிவித்திருந்தார். அடுத்து லெபனானை விட்டு வெளியேறுமாறு நோர்வே குடிமக்களை வலியுறுத்துகின்றது. பெய்ரூட்டிலுள்ள ராயல் நோர்வே தூதரகம் ஃபேஸ்புக்கில் லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லாவிற்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான மோதல் தீவிரமடைந்துள்ளது என்று எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. அனைத்து நோர்வே குடிமக்களை நாட்டை விட்டு வெளியேற ஊக்குவிக்கும் பயண உதவிக்குறிப்புகளையும் நோர்வே அதிகாரிகள் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். நிலைமை மோசமடைந்தால் லெபனானை விட்டு வெளியேறுவது கடினமாக இருக்கலாம். அத்தகைய சூழ்நிலையில் நோர்வே குடிமக்கள் நாட்டை விட்டு வெளியேற உதவுவதற்கு நோர்வே தூதரகத்திற்கு மிக குறைந்த வளங்களே இருக்கும் என்றும் அதிகாரிகள் கூறியிருக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் மஜ்தல் சம்ஸ் தாக்குதலுக்கு இஸ்ரேலின் பதிலடிக்கு எதிராக நோர்வேயின் உயர்மட்ட தூதரும் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். நோர்வேயின் வெளியுறவு மந்திரி மஜ்தல் சம்ஸ் தாக்குதலை கண்டித்து ஒரு அறிக்கையில் பின்வரும் விடயங்களை கூறுகின்றார். இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவிற்கும் இடையே மோதல் அதிகரித்திருப்பது பிராந்தியத்தில் ஒரு திருப்புமுனையை பிரதிபலிக்கும் என்று கூறினார். இதனை மேற்கொள்ளும் ஒரு பெரிய பொறுப்பு முழு பிராந்தியத்திலும் உள்ள தலைவர்கள் மீதே உள்ளது. இந்த மோதலில் பல்வேறு தரப்பினரையும் ஆதரிக்கின்றவர்கள் உட்பட அனைத்து தரப்பினரும் எங்களின் வலுவான அழைப்பை மீண்டும் கேட்டுக்கொள்ளுங்கள். இது ஒரு பெரிய பிராந்திய போராக வளர்ச்சியடைவதை தவிர்க்க தங்களால் முடிந்ததை செய்ய வேண்டும் என்று கூறினார். தற்போது பதிலடி கொடுக்கின்ற தாக்குதல்களின் அதிகரிப்பு முழு மத்திய கிழக்கின் பாதுகாப்பு நிலைமைகளுக்கு விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும் என்றும் கூறுகின்றார். காசாவில் உடனடியாக போர் நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்த அவர், இஸ்ரேல் ஹமாஸ் போர் நிறுத்தம் பிராந்தியத்தில் நிலவுகின்ற பதற்றத்தை குறைக்க உதவும் என்றும் தெரிவித்தார். அடுத்து காசா பகுதியில் கடந்த வருடம் அக்டோபர் ஏழாம் தேதி தொடக்கம் இடம்பெற்று வருகின்ற இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் விளைவாக சுமார் பத்தாயிரம் மாணவர்களும் நானூறு ஆசிரியர்களும் கொல்லப்பட்டுள்ளதாக பலஸ்தீன கல்வி அமைச்சு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கின்றது. காசாவில் உள்ள பள்ளிகளை இஸ்ரேல் குறிவைத்து தாக்குதல் நடத்தியதன் மூலம் போருக்கு பின்னரான காசாவின் தொடர்ச்சியான சமூக வளர்ச்சிக்கான அடித்தளத்தை சிதைத்துவிட்டது. இஸ்ரேல் ஹமாஸ் போராளிகளை குறிவைத்து தாக்குதல் நடத்துவதாக தெரிவித்தாலும் வேண்டுமென்றே காசாவின் எதிர்காலத்தினை சிதைப்பதற்கான தாக்குதலையை மேற்கொண்டு வருவதாக குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றது. இதன்படி சிறுவர்கள், குழந்தைகள், இளைஞர்கள் என்று காசாவின் எதிர்கால தூண்களையே அடியோடு சிதைத்து வருகின்றது இஸ்ரேல் ராணுவம் என்றே குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. இதன் மூலம் காசாவின் எதிர்காலமே கேள்விக்குறியாகியுள்ளது. இவ்வாறு செய்வதற்கு காரணம் எதிர்காலத்தில் மீண்டும் பலஸ்தீனியர்கள் இஸ்ரேலுக்கு அச்சுறுத்தலாக இருந்துவிடக் கூடாது என்பதாகும். இஸ்ரேலின் தாக்குதலுக்கு பின்னர் காசாவில் எழுபத்தாறு சதவீதத்திற்கும் அதிகமான பள்ளிகள் செயல்படுவதற்கு முழு மறுகட்டமைப்பு அல்லது பெரிய மறுவாழ்வு தேவை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் மட்டுமல்லாமல் இஸ்ரேலின் தாக்குதலுக்கு பின்னர் காசா நாற்பத்தைந்து ஆண்டுகள் பின்னடைவினை சந்தித்துள்ளதாக ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்து வருகின்றார்கள். இதிலிருந்து பலஸ்தீன் மக்கள் மீண்டு வருவதற்கு அவர்களுக்கு பல ஆண்டுகள் தேவைப்படும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. அடுத்து கடந்த நான்கு நாட்களில் காசாவில் மட்டும் ஹான் யூனிஸ் நகரத்திலிருந்து ஒரு புள்ளி எட்டு லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் இடம்பெயர்ந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் கூறுகின்றன. இந்த நிலையில் இஸ்ரேல் ஹமாஸ் போர் காரணமாக மக்கள் இவ்வாறு தொடர்ந்தும் இடம்பெயர்ந்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி குறித்த போர் காரணமாக முப்பத்து எட்டாயிரத்துக்கும் அதிகமான காசா மக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இது காசா மக்களின் மொத்த தொகையில் ஒன்று புள்ளி ஏழு சதவீதம் என்பதுடன் மூன்று புள்ளி ஏழு வீதம் மக்கள், அதாவது எண்பத்து ஆறாயிரம் பேர் போரால் படுகாயமடைந்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஹான் யூனிஸில் இஸ்ரேலிய வீரர்களை கொன்றதாக அல் குத்ஸ் படையணி கூறுகின்றது. பலஸ்தீன் இஸ்லாமிய ஜிகாத் குழுவின் ஆயுத பிரிவானது போரினால் பாதிக்கப்பட்ட நகரின் கிழக்கில் ஒரு இஸ்ரேலிய இராணுவத்தின் கிரேன் மற்றும் அதைச் சுற்றியுள்ள பகுதிகளை மோட்டார் துப்பாக்கியால் குறிவைத்ததாக கூறுகின்றது. கிரேன் மற்றும் அதன் சுற்றுப்புறங்கள் எரிந்த பிறகு இறந்த மற்றும் காயமடைந்த வீரர்களை வெளியேற்றுவதற்காக ஹெலிகாப்டர் அந்த பகுதியில் தரை இறங்கியது என்றே டெலிகிராமில் ஒரு அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. கிழக்கு ஹான் யூனிஸில் உள்ள பானி சுகைலா கல்லறைக்குள் ஊடுருவிய இஸ்ரேலிய வீரர்கள் மற்றும் வாகனங்கள் மீதே குண்டு வீசி தாக்குதல் நடத்தப்பட்டதாக அந்த குழு கூறுகின்றது. இறுதியாக பலஸ்தீனிய மனித உரிமைகளுக்கான மையம் சில விடயங்களை கூறியிருக்கின்றது. காசா நோயாளிகள் சிகிச்சைக்காக வெளிநாடு செல்வதை இஸ்ரேல் தொடர்ந்தும் தடை செய்து மரண தண்டனையை செய்வதாக தெரிவிக்கின்றது. அனைத்து காசா கிராமங்களும் தொடர்ந்து மூடப்படுவதால் ஏற்படுகின்ற பேரழிவின் விளைவுகள் பற்றி பலஸ்தீனிய மனித உரிமைகளுக்கான மையம் எச்சரிக்கை விடுக்கின்றது. இது நோயாளிகள் மற்றும் காயமடைந்தவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவியை பெறுவதை தடுக்கின்றது. காசா மீதான இஸ்ரேலின் பேரழிவுகரமான போர் தொடங்கிய பின்னர் முற்றுகையிடப்பட்ட கடலோர பகுதியிலிருந்து வெளியேறுகின்ற ஒரே வழியை தடுத்து இஸ்ரேல் பெரும் பேரழிவிற்கு வழிவகுக்கின்றது என்றும் கூறுகின்றது. இது ஒரு கடுமையான மீறலாகும். இது காசா பகுதியில் வசிக்கின்றவர்களுக்கு எதிராக நிகழ்த்தப்பட்ட இனப்படுகொலையை உறுதிப்படுத்துகின்றது.
காசா பகுதியில் உள்ள மருத்துவ முறையை இஸ்ரேல் அளித்ததால் ஆயிரக்கணக்கான காயமடைந்த மற்றும் நோய்வாய்ப்பட்ட மக்கள் நிச்சயமாக மரணத்திற்கு ஆளாகின்றார்கள் என்றும் அந்த குழு கூறுகின்றது. இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் காமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.